மகராஜ் வந்து நேற்று ஒரு கோவில்ல கிளாஸ் கொடுக்குற போது கேள்வி கேட்டாங்க, சாதுக்களை தரிசனம் பண்ணா அது என்ன பயன் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்ப எல்லாரும் அது இது அப்படின்னாங்க. ஒரு சம்பவம் இருக்கு. ஒரு முறை இதே கேள்வியை நாரதர் பகவான் விஷ்ணுகிட்ட கேட்டார். சாதுக்களை தரிசிக்கிறதுனால என்ன பலன், என்ன நன்மை அப்படின்னு கேட்டார். பகவான் சிரிச்சுக்கிட்டு, இந்த பக்கமா போ, அங்க போனேன்னா உலகத்துல அங்க ஒரு பௌதிக உலகத்துல நுழையிற போது ஒரு தோட்டம் இருக்கும், ஒரு கருப்பு கலர்ல ஒரு தேனியை நீ பார்ப்ப, அதுகிட்ட போய் இதே கேள்வியை கேளு, உனக்கு பதில் தெரியும் அப்படின்னாரு. இவர் போயிட்டு அதே போல கீழே வந்துட்டு அந்த தேனிகிட்ட போய் சாதுக்களை தரிசிக்கிறதுல என்ன பிரயோஜனம், என்ன நன்மை அப்படின்னு கேட்டார். அது உடனே இவரை திரும்பி பார்த்தது பொத்துன்னு கீழே விழுந்து விழுந்துருச்சு, செத்துருச்சு. இவருக்கு பயமாயிருச்சு, என்னடா இது அப்படின்னு, இதுதான் தரிசன பயனா அப்படின்ட்டு அப்படி குழப்பத்துல மேல வந்தார். பகவான்கிட்ட வந்து நடந்ததை சொன்னார். இப்பவாவது சொல்லுங்க, அது ஏதோ நடந்துருச்சு, ஆனா இப்பவாவது உண்மையை சொல்லுங்க, சாதுக்களை தரிசன பயன் என்ன அப்படின்னு. அவர் சொன்னார், மேற்கு பக்கமா இப்போ அங்க ஒரு ஒரு மரத்துல ஒரு கொக்கு உட்கார்ந்துருக்கும், உன் கண்ணுல படும், அதுகிட்டயும் இதே மாதிரி கேளு அப்படின்னு. இவரு சரி அப்படின்னு அங்க போறாரு. அங்க போய் அந்த கொக்கு கிட்ட போய் கேட்கிறாரு. அதுவும் இவரை பார்த்துட்டு அந்த கேள்வி கேட்டதும் இவரை திரும்பி பார்த்து கீழே விழுந்துருது, செத்து விழுந்துருது. இவருக்கு ஷாக் ஆயிருது, இது என்னடா இது வம்பு, ஆஹ் ஏதோ ஒரு தப்பு இருக்கோ, நம்ம கேள்வியில எதுவும் குழப்பம் இருக்கான்னு அப்படியே போல அவர் ஒரு மாதிரி குழம்பிடுறாரு. அதுக்கடுத்து மேற்கொண்டு அப்படி இனி என்னத்தை இதை பத்தி கேட்கறதுன்னு அப்படி இருக்கிறார். அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு விஷ்ணு பார்க்கும்போது ஒரு கேள்வி கேட்டீரே, அப்புறம் என்னாச்சு, ஆளையை காணோம் அப்படின்னு வச்சுன்னா, சும்மா யார்கிட்ட போய் கேட்டாலும் அவங்க எல்லாம் செத்துடுறாங்க, பயமா இருக்கு. அப்படியா அப்படின்னு சொல்லி, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கிராமத்தை சொல்றாரு, அங்க போ, அங்க ஒரு பசு பசு கிட்ட அந்த கேள்வியை கேளு அப்படிங்கிறார்.
அங்கேயும் போயிட்டு இதை கேட்க அது அப்படி இறந்துருது. இறந்தா அந்த வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, ஒரு வருத்தமாயிரும். உடனே விஷ்ணுகிட்ட போய் ஒரு, நீங்க என்ன இப்படி வேண்டாத சொல்லி பாக்குறீங்க, ஏன் இப்படி பண்றீங்க, நல்லா இருக்கணும் சாதுக்களை பாருங்க, இப்படி செத்துக்கிட்டா இருக்கிறது என்னது அப்படின்னு சொல்லி விரக்தி ஆயிடுறாரு, கேட்கிறாரு. அப்ப இன்னும் ஒரே ஒரு தடவை போங்க. எங்க போறதுன்னு கேட்டா கீழே ஒரு நாடை சொல்றாரு. அந்த நாட்டு மன்னனுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைய பார்த்து அதுகிட்ட போய் இந்த கேள்வியை கேளுங்க அப்படிங்கிறார். அப்ப நான் ஐயோ நான் போக மாட்டேன், ஆஹ் இது வரைக்கும் செத்தவங்களுக்கு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, கேள்வி கொடுக்க முடியாது, செத்தாங்க அவ்வளவுதான், யாருக்கும் தெரியாது. ஒரு ராஜாவுடைய பிள்ளை நாரதர் வந்தாரு, கேள்வி கேட்டாரு, செத்துருச்சுன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க, மன்னன் என்ன நினைப்பான், ஆஹ் என்ன இதை என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அவரு முடியவே முடியாதுங்கிறார். இதுதான் கடைசி வாய்ப்பு, நீங்க போங்க அப்படின்னு அவரு கண்டிக்கிறார். சரி, பகவானுடைய கட்டளைன்ட்டு போறாரு. அங்க போய் ராஜாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, பெரிய திருவிழா நடக்கு. அதுகிட்ட போய் இவர் கேட்கிறார். அப்ப அந்த குழந்தை இவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு, நான் உங்களை பார்த்தேன், முதல்ல தேனியா இருக்கும்போது பார்த்தேன், அதுக்கப்புறம் கொக்கா இருக்கும்போது நான் தான் பார்த்தேன், அப்புறம் மாடா இருக்கும்போதும் பார்த்தேன், இப்போ குழந்தையா இருக்கும்போதும் பார்க்கிறேன். பரிணாமப்படி வளராம ஷார்ட்கட்ல நான் டக்கு டக்கு டக்குன்னு வேகமா நாலாவது ஜென்மமே எனக்கு மனுஷ பிறவி கிடைச்சிருச்சு. மனித பிறவில தான் கடவுளை நினைக்க முடியும். அந்த வாய்ப்பு எனக்கு உங்களாலதான் கிடைச்சது. இதுதான் சாதுக்களை கண்ட பயன்னு சொல்லி அந்த குழந்தை வந்து சொல்லுது. நாரதுக்கு சந்தோஷமாயிருக்கு. இப்படி சாதுக்கள்கிட்ட இருக்கிற நே செலவழிக்கிற நேரம் குறைச்சல், ஆனா பலன் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. கண்டென்ஸ் ஃபார்ம்ல, ஆனா ஸ்பீடாவும் இருக்கு. இல்லாட்டி எண்பது லட்சம் யோனிகளை சுத்தி முடிச்ச பிறகுதான் ஆஹ் ஒருத்தர் வந்து மனுஷ யோனிக்குள்ள வர முடியும். இது நாலாவது பிறவிலேயே மனுஷனா வந்து பிறந்துருக்காங்க, அந்த ஜீவன் அப்படி பிறந்துருது. இது சாதுக்கள் தரிசன பயன் சொல்லி மகாராஜ் சொன்னாங்க. அப்புறம் வந்து நாம வந்து தர்ற ஆனந்தத்தை உலகத்துல வேற எந்த முறையிலையும் பெற முடியாது. ஏன்னா இன்னைக்கு நடைமுறையில பார்க்கிறோம், எவ்வளவு காலமா உலகம் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, கோயில்கள் இருக்குது, பக்தி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா ஆனந்தம் மட்டும் இல்லை.
சந்தோஷமா பக்தி பண்றது கிருஷ்ண பக்தியில மட்டும்தான். மற்றதுலாம் வந்து அந்த அந்தந்த நேரம் தான். எப்பவுமே மனசு ஆனந்தமா இருக்கணும். ஆஹ் நந்தர் அப்படின்னாலே ஆனந்த அப்படின்னா அடுத்தவங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறவர். எச்சசக இதி ததாதின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் யசோதா அப்படின்னு சொன்னாங்க. யசோதான்னா புகழுக்குரியவள், புகழ் தருபவள், காயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனே அப்படிங்கிற மாதிரி. யசஸ்ங்கிறது புகழை குறிக்கும். ஸ்டோர் பண்ணி இருக்கிற புகழ், பழைய காலத்துல சேகரிச்சு வச்ச புகழை குறிக்கும். அதை வழங்குறவா. இப்படி அஹ் பகவான் வந்து நந்தர் யசோதை வந்து தோன்றி நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறார். இதைத்தான் வந்து சுலோகத்துல குணேன ரூபேன லீலாயச்ச சர்வ ஜீவனம் ஆகர்ஷ்ண இதி ஆகர்ஷ ததாதி ஆனந்த தயதி அப்படின்னு சொல்லுவாங்க. குணத்தால ரூபத்தால லீலைகளால எல்லா ஜீவராசி ஆனந்தத்தை கொடுத்து தன் பக்கமா ஈர்க்கிறவர் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்றாங்க. ஆகர்ஷ்ண யதி கிருஷ்ணர். அந்த கிருஷ்ண அப்படிங்கிறது சாஸ்திரங்கள்ல பெரும்பாலும் ஹரி அப்படின்னு சொல்லப்படுறார், பரபிரமம்னு சொல்லப்படுறார். அந்த ஹரி அப்படின்னாலே அறுக்கிற அருவாமனன் பேர் அதை வச்சுதான் வந்தது. பௌதிக பிடிமானங்கள்ல இருந்து ஒருத்தரை விடுவிக்கிறவர் ஹரி. எப்படி விடுவிக்கிறார்னா ஆனந்தம் கொடுத்து தன் பக்கமா ஈர்க்கிறார். எல்லாரையும், எல்லா பிராணிகளையும் எல்லா ஜீவர்களையும் ஈர்த்து அவங்கள விடுதலை பண்றார். சரி, அப்படி விடுதலை பண்றாரு. அப்படி ஈர்க்கக்கூடிய பகவானையே ராதா ஈர்க்கிறதுனால ராதைக்கு ஹரான் பேர் வந்துச்சு.